என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
காவல்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, எறும்பு கடிச்சனால இவ்வளவு பிளட் போயிருச்சு அப்படின்ட்டாங்களா?
எறும்பு கடிச்சதுனால அவனுக்கு பிளட் போயிருக்கும் அப்படின்ட்டாங்க.
எறும்பு கடிச்சா எப்படி இவ்வளவு பிளட் வந்து போகுமா? ஏதோ வந்து எலி அடிச்சிச்சுன்னு சொல்லியிருந்தா கூட அது ஏதோ பொய்க்கு பொருத்துற மாதிரி இருந்திருக்குமே.
ஆ
இல்ல பூனை கடிச்சிச்சு, உள்ள கீரி வந்து கடிச்சிச்சுன்னோட பிளட் போறது.
ஆ
எறும்பு கடிச்சு பிளட் இவ்வளவு போகுதுன்னு சொன்ன முதல் வந்து நான் இப்பதான் கேள்விப்படுறேன். இப்படி ஒரு விஷயத்த சொன்ன வந்து நம்ம இப்பதான் கேள்விப்படுறோம்.
ஆ அப்படி சொன்னோடனே சரி தான் நான் உடனே எல்லாரையும் உள்ள எல்லாரும் வந்து பார்க்க வந்தாங்க. உள்ள எதுவும் தடை நம்ம கை வச்சு தடை அடிச்ச மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வரோம், நீங்கள் அடைச்சிக்கோங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டேன். நான் நாங்கள் வீடியோலாம் எடுத்துட்டோம்.
ம்.
ஃபர்ஸ்டே போகும்போது உள்ளே போகும்போது திறக்கும் போதுலேருந்து எல்லாம் வீடியோ இருந்துச்சு. நீங்கள் வீடியோ கூட பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆமா, பார்த்தேன், பார்த்தேன், பார்த்தேன். பாத்ரூம் ஃபுல்லா பிளட்டா இருந்துச்சு.
அது நான் எடுத்தேன்.
இங்க இருந்து அடிச்சு கொண்டு போன மாதிரி இருந்து அதுல இருந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த வீடியோலாம் மட்டும் அவனை என்னடா வெளியெல்லாம் பெட் இருக்கு சார் அவன் உள்ள இருந்து வெளியே தூக்கி வச்சுதான் வெளியே பெட் வந்துச்சு. அப்போ கூட கேட்டான், அவ்வளோ நேரம் வரைக்கும் அந்த பிளட் வரையாம தானே இருந்திருக்கு அப்பலாம் அப்படின்னா.
ஆ, ஆ.
உள்ள இருந்து வெளியே வச்சுனாலும் வெளியே பிளட் வரும்னா உள்ள
அப்பதான் சமீபத்துல நடந்திருக்கு அந்த சம்பவம். ஏதோ பண்ணியிருக்கானுங்க, வேற ஒண்ணும் கிடையாது. யாரோ, ஆனா யாருன்னு தெரியல இன்ன வரைக்கும்.
சரியா. அதுக்கப்புறம் நாங்கள் ஆமாம் உடனே நாங்கள் சரி வெளியே வந்துட்டோம்.
ஆ.
அந்த ரூம் பிடிக்கோங்கன்னா அவன் ரூமை போய் பார்க்கணுன்னா ரூமை போய் பார்த்தோம்.
ம்.
என்ன போலீஸ் எல்லாம் உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்துருப்பாங்க போல. ரூமில் கபோர்டு எல்லாம் திறந்துருந்துச்சு.
ம்.
ஆனால் நாங்கள் எதுவுமே தொட்டு பார்க்கல. திறந்திருந்தாலும் அப்படியே வச்சுட்டு எல்லாம் திறந்துருக்குது.
ம்.
அவன் பெட்டு வந்து நான் கண்டுபிடிச்சது வந்து அவன் கட்டில எனக்கு தெரியாது, அங்கே கட்டில இந்த கட்டிலும் தெரியாது.
ம்.
அவன் கட்டில வந்து அவன் சார்ஜரும் அவன் ஹெட்செட்டும் கிடந்துச்சு.
ம்.
அப்போ நான் சொன்னேன், இதுதான் அவன் கட்டில் கொள்கை, அவன் சார்ஜர் இது எனக்கு தெரியும், அவன் ஹெட்செட்டு தெரியும், இதாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் உடனே சரி இதை அடிச்சுக்கிட்டா உள்ள எங்களுக்கு ரூமில் ஒன்றும் தெரியல, நீங்கள் என்ன சர்ச் பண்ணிருக்கீங்க அது தெரியுது பார்த்தா எங்களுக்கு ஒன்றும் இருக்காது இனிமே, இதையும் அடைச்சிருங்க, நாங்கள் கீழே வரோம்ட்டு கீழே வந்துட்டோம்.
ம். ஆ. ம். ஆ. ம். ம். ஆ.
உடனே கீழே வந்துட்டு எங்களுக்கு உடனே பிளட் இருந்தோன்னே சந்தேகம் வரோன்னொடனே நாங்கள் ஸ்டேஷன் போய் நேராக கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம்.
ஆ.
அங்கே போய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு நேராக மார்ச்சுரிக்கு வந்தாச்சுங்க, தேனிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு.
ம். ம்.
அங்கே வந்தோம். அங்கே நம்மளை பார்க்க போகணும். அங்கே வரும்போது 10 மணி ஆகிட்டு 10:30 மணி.
ஆ.
பார்க்க போகலான்னு பார்த்தா பார்க்கவே விட மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
போலீஸ் வந்தால் தான் பார்க்க விடுவோம் அப்படிங்க. போலீஸுக்கு கால் பண்ணி விட்டுருக்கேன். போலீஸ் வரான்னுக்காங்க. நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோங்காங்க. வராத மாதிரியே இல்லை.
ம்.
உடனே அதுக்கு உடனே அங்கே லோக்கலில் உள்ளவங்க நம்ம இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட செயலாளர் வந்துட்டாங்க.
அதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்திருந்தாங்க, மற்ற அமைப்புகள் தான் வந்திருந்தாங்க. அவங்க யாருமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணல, அமைதியான முறையில பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே அவங்க பார்க்கவும் விடலை, ஒண்ணுமே செய்யல. அவங்க அங்க உள்ள டாக்டர்கிட்டயோ அங்க உள்ள வெளியே இருந்தவங்ககிட்டயோ டாக்டர்கிட்டயோ மற்ற யார்ட்டையோ எதுவும் போஸ்ட் பண்ணாதனால அவங்க ஒண்ணுமே இல்லை. இவங்க மாவட்ட செயலர் தமிழக மக்கள் மாவட்ட செயலர் வந்தோடனே அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டாரு. நீங்க காலையில 4 மணிக்கு பேரண்ட் வந்திருக்காங்க, நீங்க பேரண்ட்டை மட்டும் கூட பார்க்க விட்டுருக்கலாம், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன நீங்க நிறுவனம் அப்படி அவங்களோட டீமு எல்லாரும் டாக்டர் எல்லாத்தையும் சண்டை போட்டாங்க. அந்த டாக்டர் அப்பவும் கூட டாக்டர் சொல்றாரு, சார் நீங்க கத்தாதீங்க, என் டியூட்டி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்க்க விடுங்க, 4 மணிக்கு அப்புறம் நீங்க என் டியூட்டி முடிஞ்சிடும், அப்புறம் நீங்க பேசினா கூட கேட்க மாட்டேன், இவரு போக மாட்டேன், 4 மணிக்கு அப்புறம் உங்கள்கிட்ட பேசணும் எனக்கு அவசியமும் இல்லை, நீங்க இப்ப டாக்டர்னால தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், 4 மணிக்கு அப்புறம் நாங்க எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கிடுவோம், நாங்க பார்க்க நான் பார்க்க போகணும், எல்லாரும் பார்க்க போகணும், எங்களை பேரண்ட்டை பார்க்க விட வேண்டியது நீங்க பையனை பார்க்கறதுக்கு தான் அவங்க அங்க இருந்து வந்திருக்காங்க, இவ்வளவு நேரம் இங்க அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் சண்டை போட்டோடனே உள்ள விட்டாங்க. நான், அப்பா, அம்மா, அண்ணன் ஒருத்தன் போனோம். அவரும் வந்துட்டாரு, அந்த மாவட்ட செயலர் வந்துட்டாரு. இன்னொரு அண்ணன் ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் நம்ம கூட இருந்தாரு. அது நம்ம ஃப்ரெண்டு மூலியமா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இங்க வர சொல்லியிருந்தோம். அவரும் கூட வந்துட்டாரு. யாரையுமே உள்ள போய் பார்த்தோம், போட்டோ எதுவும் பிடிக்கக்கூடாது, போட்டோ பிடிக்கக்கூடாதுன்ட்டாரு. போட்டோ நீங்க எப்படி கூடாது, நீங்க எதுக்கு போட்டோ பிடிக்கூடாதுன்னு நாங்க போட்டோ பிடிக்க ஆரம்பிச்சோம். போட்டோ பிடிக்கும் உள்ளே பார்க்கும்போது தெரிஞ்சு கழுத்துல எல்லாம் அடி, அவங்க கண்ணுல எல்லாம் எறும்பு கடிச்சிருக்காங்க. கண்ணுல எறும்பு கடிச்ச தடயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க சொன்னது கண்ணுல எல்லாம் எறும்பு கடிச்சிச்சு அப்படின்னா, கண்ணுல எறும்பு கடிச்சுன்னா கண்ணு மூடி இருக்கலாம், கண்ணுல கண்ணை சுத்தி புண்ணா இருக்கலாம், எல்லா இடத்துலயும் புண்ணு இருக்குது. எறும்பு கடிச்சிச்சுன்னா கூட நாங்க நம்ம கண்ணை சுத்தி ஒண்ணுமே ஆகல.
இல்ல எறும்பு அடிச்சு சாகுற அளவுக்கு அப்படி என்னப்பா உள்ள நடக்கிறதுக்கு?
கண்ணுல
அப்படி எறும்பும் பெருசா அங்கே இருந்திருக்கணும்ல, அவனை தூக்கும் போதும்.
அதான்
இல்ல அதுக்கு எறும்பு அடிச்சு செத்துச்சுன்னு சொல்றாங்கன்னா அந்த காவல்துறை நீங்க கேட்டிருக்க வேண்டியதானே? எறும்பு அடிச்சு செத்தாருன்னு சொல்றீங்க, எறும்பு செத்துக்க நீங்க வந்தோடனே முதல் வந்து காவல்துறை தரப்புல இருந்து வீடியோ எடுத்திருப்பீங்களா, போட்டோ எடுத்திருப்பீங்களா, காட்டுங்கன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
ம்.
அதை யாரும் கேட்கல அந்த டயத்துல.
சொன்னோம் அவங்க போலீஸ், நம்ம போலீஸ் அம்மா வந்து கேட்கறதுக்கு வந்து அவங்க பதில் சொல்ற மாதிரி அடுத்து நம்மகிட்ட கேள்வி தான் கேட்காங்க.
இல்ல பண்ண கொலைய வந்து மறைக்கிறதுக்கு உடந்தையா இருக்காங்க போலீஸ், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா. ஆனா தெரியல, நம்ம உடனே வெளியே வந்துட்டோம், பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். உடனே நாங்களுக்கு வந்து நாங்கள் ஃபுல்லா பார்க்கணும். வந்து அந்த ஒரு ஃப்ரீசர்ல இருந்து வெளியே லைட்டா தான் எடுத்து காமிச்சாங்க. நம்ம ஃப்ரீசர் உள்ள வரைக்கும் போய் நல்லா பார்க்க முடியல, தட்டுலாம் பக்கத்துல போய் ஃபுல்லா பார்க்க முடியல. அதனால நாங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் சொன்னோம். உடனே வெயிட் பண்ணுங்க, வெளியே நில்லுங்க, நாங்கள் வெளியே தூக்கி வச்சுட்டு உங்களை வர சொல்கிறோம். நாங்கள் அப்பா உள்ள போக சொல்ல நான் உள்ள போக மாட்டேன்ட்டாங்க. அப்பா அம்மா மட்டும் போட்டு நீ வேணா பண்ணாங்க. உடனே அந்த தமிழக மக்கள் இருக்கிற மாவட்ட செயலர் அவர் உள்ள போயிட்டாரு. நான் கூட வரோம்ட்டு அவர் உள்ள போயிட்டாரு. அவங்க 3 பேரும் பார்த்தாங்க. அப்பவும் போட்டோ எடுக்க கூடாதுன்ட்டாங்க. அந்த அண்ணா அப்போ அந்த போன்ல அப்போ மேலே போட்டு அந்த போர்வையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு போட்டோ எடுத்துருக்காங்க. அப்போ கையில வந்து ஏதோ பல் பட்டு காயம் மாதிரி இருந்திருக்கு. அந்த அண்ணா போட்டோ அந்த அவசரத்துல பார்க்கலாம் சொன்னா போட்டோ மட்டும் வெறும் போட்டோ எடுத்துக்கலாம், அப்புறம் நம்ம பார்த்துக்கலான்ட்டு ஃபுல்லா போட்டோ வீடியோ மட்டும் எடுத்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுல கையில காயம் பட்ட மாதிரி இருக்குது. எல்லா போட்டோ ஜூம் பண்ணி பார்த்துருப்பாங்க, கையில காயம் பட்ட மாதிரி இருக்குது.
இது வந்து அவனா செத்தது இல்லை, இயற்கை மரணமும் இல்லை, சூசைடும் இல்லை, யாரோ திட்டமிட்டு சரி கொலைதான், நம்ம இதை விடக்கூடாது. நம்ம நீ வந்து எங்க கூட கடைசி வரைக்கும் நிற்பீங்கன்னா நாங்க வந்து உங்களுக்காண்டி என்னன்னாலும் செய்ய ரெடி அப்படின்னு நாங்கள் நிற்கிறோம். நான் ஃபர்ஸ்ட் அப்பாட்ட ஃபர்ஸ்டே கேட்டதுதான், அப்போ நம்மளை நம்பி எவ்வளோ பேர் வருவாங்கன்னா நம்ம நிற்கணும். இடையில போற மாதிரி இருந்தா நம்ம எப்பவுமே வேண்டான்னு போயிடும், அவங்களும் அவங்க வேலையை பார்த்துடுவாங்க. அப்படிதான் நான் கேட்டது. நீ நிற்பனா நான் நிற்கிறேன் அப்படின்னாங்க. நான் நிற்கிறேன், நீ லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி இப்படி பையனை அப்படி போட்டிருக்காம எதுவுமே சொல்லிடக்கூடாது. 4 நாள் ஆகலாம், 5 நாள் ஆகலாம். நான் ஃபர்ஸ்ட் தான் சொன்னேன். உடனே முடியக்கூடிய கதைலாம் கிடையாது. இதெல்லாம் தயாராக இருப்பேன்னு சொல்லி நான் எல்லார்ட்டையும் பேசுவோம். ஃபர்ஸ்டே ஸ்டேஷன்ல பெட்டிஷன் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டேன். அவங்க சரி ஓகே அப்படின்ட்டாங்க. ஆனால் என்ன சொன்னாங்க, நீங்கள் என் கூட கடைசி வரையும் நீங்கள் உங்களுக்கு என்ன வந்தாலும் எல்லாம் பண்ணி தரோம், நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதே செய்யும், எங்க சொல்லிட்டு எங்க வர வேண்டாம், நீங்க சொல்றதை நாங்கள் கேட்கறோம், உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றோம், நீங்க சொல்றதை நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, எப்படி நீதிங்கிறது எல்லாம் கேளுங்க, அதே மாதிரி பண்ணிடுறோம் அப்படின்னாங்க. சரி நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு பேசியாச்சு. அங்கேருந்து நாங்கள் இவ்வளோ அங்கே வந்து நாங்கள் சாயந்தரம் வரைக்கும் நாங்கள் போஸ்ட்மார்ட்டத்துக்கு எதுக்குமே கையெழுத்து போடல, ஒன்றும் போடல. அந்த ஒரு 4, 3:30 ஆயிட்டு. உடனே நாங்கள் எல்லாரும் எல்லா அமைப்புக்காரங்களும் காலையிலே வந்துட்டாங்க. எல்லா அமைப்புக்காரங்களும் இருந்து ஒரு முடிவு எடுத்து நம்ம எஸ்பிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுப்போம். போஸ்ட்மார்ட்டம் நடக்க சொல்ல வீடியோ கவரேஜ் பண்ணி வீடியோ நம்ம வாங்குறவங்க வாங்கி நம்ம அதை பார்த்துக்கிட்டோம். அப்படி போஸ்ட்மார்ட்டத்தில் அப்படின்னா கையெழுத்து ஓகே போடும், போஸ்ட்மார்ட்டம் நமக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் எஸ்பி ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுக்கல. எஸ்பி வந்து சரி ஓகே நான் வாங்கி தரேன் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அங்கே உள்ள டாக்டர்ஸ் எல்லாம் பேசி அங்கே எஸ்பி ஆஃபீஸ் போச்சுன்னா மணி 4, 4:15 ஆயிட்டு. உடனே சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு இன்னைக்கு பண்ணிடுறோம் சார் அப்படின்னு அவங்க வந்து சரி நான் கேட்டு சொல்கிறேன், அங்கே உள்ள டாக்டர்கிட்ட போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாமான்னு இன்னைக்கு பண்ணிக்கலாமான்னு கேட்கணும்னு அவங்க கேட்டாங்க. ஈவினிங் ஆயிட்டு பண்ணணும்னா ஒரு மணி நேரம் அவங்க வந்து நிறைய சந்தேகப்படுறாங்க. நான் பண்ணதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஈவினிங் ஆயிட்டு அப்புறம் நாங்கள் ஈவினிங்ல பண்ணி கற்கள் ஆயிட்டு அதில் பண்ணி உங்களுக்கு எதுவும் அதில் சந்தேகம் வந்துட்டு சொல்லிடக்கூடாது. ஆனால் காலையில பண்ணி தரேன் உங்களுக்காண்டி, நான் காலையில பண்ணி தரேன், உங்களுக்கு சந்தேகம் இவ்வளோ பண்றதுனால அப்படின்னு. சரின்ட்டு காலையில பண்ணி தரணும்னு நாங்கள் சரி அப்படின்னு எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டல் போகல. எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து இங்கே ஒருத்தவங்க ரிலேஷன் வீட்டில் வந்து அப்படியே நாங்கள் நைட் ஸ்டே பண்ணிட்டோம். ஸ்டே பண்ணிட்டு காலையில 9:30க்கு பண்ணி தரணும்னா சரி நாங்கள் 9 மணிக்கு கிளம்பி போகிறோம். அங்கே போனோடனே அங்கே எல்லா அமைப்புக்காரங்களும் அதே மாதிரி மறுநாள் வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்தாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து நாங்கள் எல்லாரும் நிற்கிறோம், எங்கள்கிட்ட வந்து பேசவும் இல்லை. அவங்க பாட்டு தனியாக இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் உங்கள்ட்ட எதுவுமே விசாரிக்கல.
இவங்க வந்து எல்லாருக்கும் ஆமா விசாரிக்கல. நாங்கள் இவ்வளோ பேர் நிற்கோம், நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு எது ரெடி பண்ணலாமா அப்படின்னு ஒன்று வந்து கேட்கவும் செய்யல.
ஆ.
உடனே நாங்கள் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜிஎஸ்பிக்கு அடிச்சிட்டாங்க.
ம்.
டிஎஸ்பி அடிச்சு சார் நீங்கள் வாங்க.
ம்.
டிஎஸ்பி வந்துட்டாங்க. டிஎஸ்பி வந்து நோட் வந்து பேச வராங்க.
ம்.
வாங்க அந்த டிஎஸ்பி. அப்புறம் தான் இன்ஸ்பெக்டர் எல்லாம் வந்தாங்க உள்ள. அப்புறம் தான் நாங்கள் இருந்த இடத்துக்கு இன்ஸ்பெக்டர் வந்தாங்க. அதுக்கப்புறம் டிஎஸ்பி வந்து சார் இதெல்லாம் நாங்கள் சொல்லியிருந்தோம் அப்படின்ற போது அவங்க வீடியோ கவரேஜ் வந்து எடுக்கலாம், நாங்கள் உடனே வீடியோ கவரேஜ்லாம் தரமாட்டோம்
ஆ. ம். ஆ.
அப்படின்ட்டாங்க.
ஆ.
சார் என்ன சார் வீடியோ கவரேஜ் எடுக்கலாம், எங்களுக்கு தரமாட்டேங்கிறீங்க.
ஆ.
உடனே நம்ம ஃப்ரெண்டு வழக்கறிஞர்கள் மூலியமா வழக்கறிஞர் வந்தோடனே அவங்ககிட்ட அவங்க வந்து சொன்னாங்க, சரி நம்ம வீடியோ கவரேஜ் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க பாடி ரெக்கவர் பண்ணும்போது ரிப்போர்ட் எழுதியிருப்பாங்க,
ம். ம். ஆ.
அந்த ரிப்போர்ட் ஃபர்ஸ்ட் கேளுங்க, நம்ம பாடி எப்படி பார்ப்போம், அது இதுவும் மேட்ச் ஆகுதா, ஓரளவுக்கு மேட்ச் ஆகணும், பாடியில இந்த இடத்துல காயம் எல்லாம் எழுதியிருப்பாங்கல்ல, அதை கேளுங்க அப்படின்னா அதை கேட்க சொல்ல அவர் மறுத்தாரு.
ஆ. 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 ஆ.
அதை பத்தி பேச மாட்டேங்காரு, டிஎஸ்பியே பேச மாட்டேங்காரு அதை பத்தி.
ஆ.
அப்படின்னா அது எழுதவே இல்லை அவங்க.
ஆ. ம்.
அந்த அளவுக்கு அலட்சியமா தான் இருந்திருக்கு காவல்துறை அங்க.
ம்.
ஒண்ணுமே பண்ணல. உடனே நாங்க கேட்க ஆரம்பிச்சோன்னே கட்சிக்காரங்க எல்லா அமைப்புக்காரங்களுக்கும் அவங்க சார் நீங்க ஆமா இதெல்லாம் நீங்க எடுத்திருக்கணும்ல, ஒரு அவன் வந்து சூசைடு பண்ணி எடுத்தாலோ டெத்து ஆக்சிடென்ட் எதுனாலும் நீங்க இதை எடுக்கணும்ல, எடுத்துட்டுலாம் நீங்க பாடியை ரெக்கவர் பண்ணிருக்கணும்,
ம். ம். ம்.
நீங்க அதை தாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னோடனே அவங்க அதை போய் பேசணும்னு நீங்க உடனே கலெக்டர் போய் நாங்கள் பெட்டிஷன் கொடுக்குறோம், இவங்க எதுக்கும் வீடியோ பெட்டிஷன் உடனே தரமாட்டோம்னால கலெக்டர் பெட்டிஷன் கொடுக்கணுட்டு நாங்கள் ஒரு மத்தியானம் போல கலெக்டர் ஆஃபீஸ் போயாச்சு.
ம். ஆ.
கலெக்டர் ஆஃபீஸில் போய் கலெக்டர் ஆஃபீஸில் போகும்போது சொல்லிட்டாங்க, எல்லாரும் எல்லாத்தையும் வச்சு பேசுவோம், ஆனால் தனியாக அவங்கள கூப்பிட்டு பேசுவாங்க, தனியாக கூப்பிட்டு அவங்கள பிரெயின் வாஷ்லாம் பண்ணுவாங்க, அது இதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு நிதி ஒதுக்குதம்பாங்க, வேலை போட்டு தரம்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
சொல்லி உங்களை வந்து இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்னையோட அவங்களுக்கு பிரச்சனை முடியும்னு நினைப்பாங்க, மேலே போட்டு ஒரு பிரச்சனையும் நடக்காம நினைப்பாங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து.
ம். ம்.
நீங்க அதை பார்த்து நீங்க உங்களுக்கு எப்படி தோணுது, யாருக்கெல்லாம் பிரெயின் வாஷ் ஆகாம பேசுங்க அப்படின்னா.
ம்.
அதனால பேசிக்கிட்டோம்னா நான் வந்து அவங்க சொன்னேன்னா அப்பா அம்மா மாறினாலும் நீ வந்து கான்ஃபிடென்ட்டா இரு,
ம். ம்.
அப்பா அம்மா மீறி உன்னைய மீறி ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க 3 பேர் தான், நீங்க 3 பேர் கையிட்டோ கையெழுத்து போட்டா மட்டும் தான் மற்றபடி எல்லாம் நடக்கும்.
ம். ம். ம்.
உங்க 3 பேரை தவிர்த்து இந்த பிஎம்ஏ வந்தாலும் பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க,
ம்.
நீங்க 3 பேர் சொல்றதுதான்.
ம்.
அவங்க கலெக்டர்கிட்ட பேச சொல்ல கலெக்டர் நாங்கள் கேட்டோம் உங்களுக்கு என்னெல்லாம் கோரிக்கை வைக்கீங்க அப்படின்னு கூட எங்களுக்கு வந்து போலீஸ்காரங்க விசாரணையில ஒண்ணுமே
ம்.
ம்.
அவங்க வந்து இந்த விசாரணை எதுவுமே எடுத்த மாதிரி இல்லை, விசாரணை எடுத்து ஒண்ணுமே காமிக்கவும் மாட்டேங்காங்க.
ம்.
போலீஸ்ல வந்து சிபிசிஐடி மாத்தணும்
ம்.
அப்படின்னா.
ம்.
சரி அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து நான் முடிவு பண்ண முடியாது, கலெக்டரா இருந்தாலும் நான் வந்து நான் மற்றவங்ககிட்ட கேட்கணும், நீங்க ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் கேட்டு சொல்றேன் அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் எல்லாரும் மொத்தமா எதுவும் எல்லாரும் தான் போனோம், மொத்தமாக வெளியே வந்தாச்சு.
ம்.
அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. திரும்பி உள்ள போனோம்.
ம்.
கலெக்டர் வந்து அது வந்து முடியாது, சிபிசிஐடி மாற்ற முடியாது.
ம். ம்.
உடனே நீங்க எங்க நம்ம படிக்கிறீங்க?
ம். சிபிசிஐடிக்கு மாத்த முடியாதுங்கிறாங்களா காவல்துறையே?
உங்க நம்ம காவல்துறையில இருந்து சிபிசிஐடி மாற்ற முடியாதுன்ட்டாங்க.
மாத்த முடியாதுன்ட்டாங்க.
உங்களுக்கு டிஎஸ்பி மாத்துறது பிடிக்கும், டிஎஸ்பி பண்றது பிடிக்குன்னா
ம். கொலை நடந்து வச்சு நீங்க கண்டுக்காதீங்க, வாங்கி உடல அடக்கம் பண்ணுங்க, உங்களுக்கு தேவையானது ஏதோ பிச்சை காசு போறன்ற மாதிரி சொல்றாரா காவல்துறை தரப்புல இருந்து?
காவல்துறை தரப்புல இருந்து ஒண்ணுமே சொல்ல முடியாது. காவல்துறை வந்து அவங்க வந்து நம்ம பேசுறதுக்கு ரெஸ்பான்ஸ் அதான்.
இல்ல அவங்க பேசுற பார்த்தா அப்படித்தானே இருக்குது. நாங்க சிபிசிஐடிக்கு மாத்த மாட்டோம்னா ஒரு இதுல வந்து ஒரு ஒரு கொலை நடந்திருக்குது. இதே அவங்க டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தர் வந்து இப்படி இறந்திருந்தாருன்னா இது காவல்துறை இதே ஒரு பதில் வந்து சொல்லுவாங்களா டிபார்ட்மெண்ட்ல?
ம். ம். அதான்.
இல்ல காவல்துறையில ஒரு டியூட்டில இருக்கிறவரோ இல்ல டியூட்டில இல்லாதவரோ ஒருத்தர் இந்த மாதிரி மர்டர் ஆயிடுறாப்புல.
அவங்க வந்து
உடனே இந்த காவல்துறை அப்படியே வந்து இல்ல சிபிசிஐடிக்கெல்லாம் மாத்த முடியாது, உடலை வாங்கி அடக்கம் பண்ணு, அரசு தரப்புல சலுகை கொடுத்தேன்னு இதே காவல்துறை அதிகாரிகள் சொல்லிடுவாங்களா?
ம்.
என்ன அர்த்தத்துல காவல்துறை செயல்படுதுன்னே தெரியல, ஒன்றும் புரியலையே. ரொம்ப வருத்தம் அளிக்குது அவங்க.
காவல்துறை நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. நம்ம பேச வந்து அவங்க டிஎஸ்பி என்ன பேசுறாங்க, நம்மள்ட்ட வந்து நம்மள வந்து அலக்களிச்சா நம்ம வாங்கிட்டு போயிடுவோம்.
ஆ, ஆ,
வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, ரெண்டு ஸ்டேட் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தாண்டி வந்திருக்காங்க, இவங்க போயிடுவாங்க, இவங்களை ஒரு 2 நாள் அலக்களிச்சா போயிடுவாங்கன்னு அவங்களுக்கு நம்பிக்கை.
ஆ, ஆ, ஆ.
உடனே இதில் வச்சு பேசிட்டு வெளியே வந்துட்டோம்.
சரி, அவர் அண்ணன் ஜான் பாண்டியனோட இது பார்வைக்கு கொண்டு போயிட்டாரா அவர் பிரசாத்?
அதெல்லாம் கொண்டு நேத்தே கொண்டு போயிட்டாங்க எல்லாம்.
என்ன சொன்னாங்க அண்ணன்?
நான் அவங்களும் பேசியிருக்காங்க. கிருஷ்ணசாமி மேனட்டைன்னு சொல்லி அவங்க கிருஷ்ணசாமி மேனட்டி அவங்க அமைப்பு வந்து அவங்கள்ட்டையும் பேசியிருக்காங்க.
ஆ,
எல்லா அமைப்பு தலைவர்கிட்டையும் பேசியிருக்காங்க அவங்க.
ஆ.
பிரின்சிபல் பிரின்சிபல் ஆமா ஆமா, கல்லூரி நிர்வாகம்.
யாரு? பிரின்சிபல், கல்லூரி நிர்வாகம். ஆ. ம்.
ஆனா அவங்க என்ன சந்தேகம் இப்ப அது ஒரு எல்லாரும் சந்தேகமாயிட்டு எல்லா அமைப்பு தலைவர்கிட்டையும்
இல்ல, யார் மேல எல்லாம் சந்தேகப்படுற மாதிரி இருக்காங்க வந்து?
அங்க நம்மளுக்கு ஃபுல் சந்தேகம் கல்லூரி நிர்வாகம் மேலதான், மாணவர் மேல விட கல்லூரி நிர்வாகம் மேலதான் சந்தேகம்.
ஆ,
அவங்க உடனே இல்லாம எதுவுமே நடந்திருக்காது.
ஆ,
மாணவர் மேலனாலதான் அவங்க மாணவர்கள் மேல கை காமிச்சுட்டு அவங்க போயிடலாமே.
ஆ,
இந்த கல்லூரி நிர்வாகம் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்குது.
ஆ,
ஒரு மாணவர் மேலதான் அந்த மாணவரை அவங்க விசாரிக்க சொல்லியிருப்பாங்களா அவங்க?
ஆ,
இப்ப மாணவர்கள் எதுவும் சொல்லிடுவாங்கன்னு சொல்லி மாணவர்கள் யாருமே ஹாஸ்டல்ல யாரும் கிடையாது இன்னைக்கு.
ஆ,
ஹாஸ்டல்ல வெக்கேட் பண்ண சொல்லிட்டாங்களா எல்லாரும். நேற்று நைட்டே வெக்கேட் பண்ணிட்டாங்களா. நேற்று நைட்டு நம்மளுக்கு நம்ம ஃப்ரெண்டு மூலியமா அவங்க திருநெல்வேலியில ஒரு ஃப்ரெண்டு இங்கே முன்னாடி படிச்சிருக்காப்புல, அவங்க கேட்டு சொல்லுறதுல என்ன நடந்துச்சு கேளு அப்படின்னு சொல்றதுல அவங்க கேட்டிருக்காங்க.
ஆ.
அவங்க வந்து எல்லாமே இப்போதான் சொல்லுவாங்க.
அவங்க ஃப்ரெண்டு கிட்ட விசாரிக்கலையா?
விசாரிச்ச வரைக்கும் மாணவர் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னா அவங்க அரியர் எக்ஸாம் நடக்கனால எந்த ஃப்ரெண்ட்ஸுமே இல்லை அவங்க கூட.
யாருன்னு தெரிஞ்சவங்க யாரு? ஆ.
அரியர் எக்ஸாம் உள்ளவங்க மட்டும் தான் காலேஜில் இருந்து எழுத போயிருக்காங்க, ஹாஸ்டலில் இருந்திருக்காங்க.
ம்.
அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் ஒன்று. நேற்று நைட் நாங்கள் மாவட்டத்தில் ஹாஸ்டல் எல்லாரும் வெக்கேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஹாஸ்டல் யாருமே கிடையாதுண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ம்.
அவன் வந்து சொல்லியிருக்கான். இவன் வந்து என்ன சொன்னான், ஹாஸ்டல்ல யாரும் கிடையாதாங்களா என்னன்னு தெரியல.
ஆ.
இது வந்து கல்லூரி நிர்வாகமா ஹாஸ்டல் நிர்வாகமா தெரியல, ஏதோ ஒன்று பண்ணிட்டு
ம்.
நம்ம இதை சும்மா விடக்கூடாது. நம்ம அடுத்தடுத்து நம்ம ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு.
சரி.
அப்புறம் கலெக்டரேட்ல வந்து நாங்கள் மனு கொடுக்க போகிறோம். கலெக்டர் மறுத்துட்டாரு.
ஆமா, இன்னைக்கோட அலுவலகத்த முற்றுகை போராட்டம் நடத்த நான் பார்த்தேன்.
உடனே நாங்கள்
அந்த வீடியோ கூட அனுப்பிச்சிருந்தாப்புல தம்பி.
ஆமாம் ஆமாம் முற்றுகை நடத்திட்டு தான் நாங்கள் மனுவே கொடுத்தோம் உள்ளவே.
ஆ. சரி நீங்க பாருங்க, கான்ஃபிடன்ஸா இருங்க. சரிங்களா? என்னன்னு பார்த்துட்டு நான் இந்த நாளைக்கு ஒரு இங்க நிகழ்வு வேற இருக்கு.
ஆ
ஏன்னா இந்த ஸ்லாப் காங்கிரீட்டுக்கு தான் 2 நாளா அது வேலையா இருந்தேன். அதனால எங்கிட்டும் போக முடியல. இந்த நாளைக்கு காங்கிரீட்டுன்னு இங்கிட்டு ஒரு விசேஷம் இருக்கு. அத முடிச்சு நான் நாளை கழிச்சு என்னன்னு பார்த்துட்டு நான் வர முடிஞ்சுச்சுன்னா வர்றேன்.
நம்ம நம்ம வந்து திங்கட்கிழமை நம்ம நெல்லையில் ஒரு ஆர்ப்பாட்டமும் தேனிலையும் நடக்குது.
ஆ.
தேனியில் அவங்க அமைப்பில் உள்ள எல்லாத்தையும் நடத்தி வந்துட்டாங்க. நெல்லையில் நம்ம இங்கே நடத்துவோம். நம்ம வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணதா இருந்து நான் வந்து எல்லாரும் பண்ண சொன்னாங்க.
ம்.
ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து பண்ண வேண்டாம், நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு 100 பேர் தான் இருக்கோம்.
ம். ஆ.
அவங்க நம்ம பண்ணோம்னா அவங்க 3 பேர்த்த மட்டும் விட்டுட்டு நம்ம மித்த எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நம்மளை அரெஸ்ட் பண்ணி ஒரு மண்டபத்துலேயே அடைச்சி வச்சு சாயந்தரம் வரைக்கும் வச்சுட்டாங்கன்னா அவங்க 2-3 பேர் தனியா இருப்பாங்க.
ஆ.
அவங்க 3 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க குடும்பம்.
ஆ. ஆ.
அவங்க 3 பேரும் எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருவாங்க. அவங்க தனியா இருப்பாங்க. அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுனாங்க. அவங்க சொல்லும்போது யாருமே கேட்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க இன்னொரு ஆள் அவங்க சொல்லும்போது கேட்கலான்னு நான் வந்து எனக்கு அது தோணுச்சு.
ம். ஆ.
நம்மளுக்கு தெரியாத ஆர்ப்பாட்டம் பண்ணா பிடிச்சி போயிடுவாங்க. அது நடக்கக்கூடியதான். பொதுமக்களை நம்ம அச்சுறுத்த பண்ணாலே பிடிச்சி போயிடுவாங்க.
ம்.
உடனே நான் வந்து நான் உள்ள வெளியே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணது எனக்கெல்லாம் சம்மதம் இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்னா.
ம்.
எது தம்பி வரமாட்டேன்?
ம்.
ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு நம்ம 100 பேர் கூட இல்லை.
ம்.
100 பேர்ல எல்லாம் இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் பிடிச்சி போயிடுவாங்க. நாங்கள் தனியாக தான் இருக்கோம். நாங்கள் 3 பேரும் உங்களெல்லாம் பிடிச்சி போயிடுவாங்க.
ம்.
இங்கன்னா கைது ஆகணும்னா கேஸ் ஆயிரம் பாக்கியாப்பா அப்படின்னு.
ம்.
கேஸ் ஆகுதெல்லாம் பார்க்கல, கேஸ் ஆகுது பிரச்சனை இல்லை, எனக்கு தெரியாத என்ன கேஸ் ஆகும்னு அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
கைது பண்ணிட்டு போனாங்கன்னா நீங்கள் நாங்கள் தனியாக தான் இருக்கோம், உங்களுக்கு இங்கே யாருமே இல்லை அப்படின்னு.
ம். ம்.
உடனே நான் வேண்டாம்னு அவங்க எல்லாரும் ஓகேன்னு விட்டாங்க.
ஆ.
உடனே நாங்கள் திருநெல்வேலியில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாங்கள் திருநெல்வேலியிலையும் பண்ணோம், இங்கேயும் பண்ணோம்.
ஆ. ஆ.
உடனே நாங்கள் அந்த தில் பிரசாத் சொன்னேன், நான் நம்ம பிரேதத்துக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம், கையெழுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு எதுவும் போட வேண்டாம், நாங்களும் திருநெல்வேலி போகிறோம், நாங்கள் அங்கே போராட்டம் பண்ணுறோம்.
அ. ஆ. ஆ.
அங்கே உள்ள கலெக்டர் ஆஃபீஸை முற்றுகையிட்டா கலெக்டர் வந்து இங்கே அடுத்து ப்ரெஸ் பண்ணுவாங்க.
அ. ஆ.
உங்கள் ஸ்டேட்டில் நடந்த பிரச்சனை ஏன் இங்கே, உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த பிரச்சனையால இங்கே எங்களுக்கு இது இஷ்யூ ஆகிட்டு இருக்கு, நீங்கள் அதை முடிச்சு விட்டுருந்தா ஏன் இங்கே வரப்போகுதுன்னு சொல்லி அவங்க ப்ரெஸ் பண்ணுவாங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் தன்னால் எங்களை கூட தானே செய்வாங்க வாங்கன்னு ஒரு வழிக்கு வந்து அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
ஆ.
உடனே நீங்கள் முடிவெடுத்தது சரிதான், நீங்கள் வாங்கிட்டு போகாமல் இருந்து ஒரு முடிவோட ஒரு தீர்வு கிடைக்குன்னு இருக்கீங்க, எங்களுக்கு அது மகிழ்ச்சி தான், இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருங்க அப்படின்னு நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் அந்த மனுவை கொடுத்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம் வீட்டுக்கு.
ம். ஆ.
உங்களுக்கு வந்து அங்கே காவல்துறை வந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை.
சரிங்க, சரிங்க. காவல்துறை கல்லூரி நிர்வாகத்துக்கு துணை போகுது.
நான் கலெக்டர்கிட்ட ஆமாம் ஆமாம் அப்படி வந்து நாங்கள் தனியாக எங்கள் மூணு பேர்த்தையும் எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம் கலெக்டர்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் அங்கே வச்சு எடுத்த ரிப்போர்ட் எங்கே, பாடி ரெக்கவர் பண்ணதுக்கு முன்னாடி எடுத்த ரிப்போர்ட் எங்கே, எங்களுக்கு காமிங்க அப்படிங்கிறேன்.
அப்படித்தானே உங்களோட குற்றச்சாட்டு? ம். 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 ம்.
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் சிப்பம் எடுக்க போகிறோம் திரும்படி, எந்த இடத்துல அடிபட்டு நாங்கள் எடுக்கிறோம், நீங்களும் எங்க கூட நின்னுங்க, சிப்பம் எடுக்கிறது
ம். ஐயா, அவங்க சாக்கு போக்கு சொல்றாங்க. இதுல இருந்தே நமக்கு தெரியல. என்னைக்கு அவங்க வந்து காவல்துறை தரப்புல இருந்து எறும்பு கடிச்சு தான் அவ்வளோ பிளட் போச்சு அப்படின்னு சொன்னாங்களோ, இதுல இருந்தே நமக்கு நல்லா தெரியுது, இந்த கொலையை மூடி மறைப்பதற்கு காவல்துறை முழுமையாக கல்லூரி நிர்வாகத்துக்கு துணை போகுது அப்படின்றது நமக்கு அப்பட்டமா தெரிய வருது.
ஒண்ணுங்க. ஆ ஆ
சரிங்களா? இனி அவங்கள்ட்ட நம்ம என்ன ஆர்குமெண்ட் பண்ணாலும், எப்படியாவது உடலை வாங்கி புதைக்கிற மண்ணுக்குள்ள புதைச்சிட்டாங்கன்னா அவங்க வேலை முடிஞ்சிருச்சு.
ஆமாம் நான் ஆ
அதுக்கப்புறம் என்னமோ பண்ணிக்கடான்னு போறதுக்காண்டி தான்.
முடிஞ்சிடும், அதான்.
உடல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சிக்கல்.
அடுத்து நீங்க என்ன போராட்டம் பண்ணாலும் நாங்கள் ஒன்றும் பண்ண போறது இல்ல.
இல்ல, நம்மளோட கேள்வி என்னன்னா, நம்ம அதைத்தான் சொல்றோம். இதே ஒரு டிபார்ட்மெண்ட்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா இந்த காவல்துறை இதே ஒரு குற்றச்சாட்டை தான் சொல்லுமா அப்படின்னு தான் நமக்கு ஒரு கேள்வியா இருக்கு. அப்ப பாமர மக்களுக்குன்னா ஒரு ஆளு, அப்ப அது எங்க யாருக்காண்டி உங்க வேலை செய்யறான்ற ஒண்ணுமே தெரியல.
ஆமா. ம்.
சரி பாருங்க, நான் அடுத்த நாள் என்னன்னு பார்த்து நான் திங்கக்கிழமை நான் வரேன். சரிங்களா?
ஆ ஆ ஓகே வாங்க.
Okay bro, okay, மகிழ்ச்சி.
ஆ.